தேவி பண்ணின ஆச்சரியமான ஒரு சரித்திரங்கள் தான் நம்ம சிந்தனை பண்ண போறோம். விசேஷமாக மூக பஞ்சசதி அப்படிங்கிற கிரந்தத்தை பத்தி எல்லோருமே கேள்விப்பட்டிருப்பேன், விசேஷமா கேள்விப்படாதவா கிடையாது. ஆச்சரியமான ஒரு கிரந்தம், சௌந்தர்ய லகரி போல அற்புதமான ஒரு கிரந்தம் அது. 500 ஸ்லோகங்கள் காமாட்சி பரதேவத்தை மேல. அந்த 500 ஸ்லோகங்கள்லையும் பரதேவதையை விசேஷமா வர்ணனம் பண்ணியிருக்கா. அந்த கிரந்தத்தை நம்ம பாராயணம் பண்ணினோம்னு சொன்னாலே அதனுடைய மகிமையை வந்து யாராலையும் சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட அசாத்தியமான ஒரு மகிமை அந்த கிரந்தத்துக்கு உண்டு. ஆர்யா சதகம், கட்டாட்ச சதகம், மந்தஸ்மித சதகம், பாதாரவிந்த சதகம், ஸ்துதி சதகம்னு 500 சதகம்னா 100 ஸ்லோகங்கள் சேர்ந்தது சதகம்னு பேர். 500 ஸ்லோகங்கள் அந்த மூகபஞ்சசதிங்கிற ஆச்சரியமான ஒரு கிரந்தத்துக்கு இருக்கு. அதை எழுதினவர் பேர் என்னன்னே தெரியல. இன்னைக்கும் மூக பஞ்சசதி அப்படின்னு தான் சொல்றோம். மூக்கன்னா ஊமன்னு அர்த்தம். அவர் தன்னை வெளிப்படுத்திக்கவே இல்லையா, தான் யாரு அப்படின்னு. அம்பாளுடைய ஒரு அனுகிரகம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் யாரா இருந்தா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணமானது அவருக்கு ஏற்பட்டுடுது. அப்படி அசாத்தியமான ஒரு மகிமை அம்பாள், அசாத்தியமான ஒரு அனுகிரகத்தை அம்பாள் அவருக்கு பண்ணியிருக்கா. அந்த ஆச்சரியமான ஒரு சரித்திரத்தை தான் நம்ம இப்பொழுது சிந்தனை பண்ண போறோம். விசேஷமாக தூர்வாசாச்சாரியார் இங்கே மறுபடியும் இவர்கிட்ட தான் வர்றது. ஏன்னா காஞ்சி கஷேத்திரம் முழுக்க முழுக்க தூர்வாசாச்சாரியாருடைய தொடர்பு நிறைய உண்டு. காமாட்சி அம்பாளுக்கு விசேஷமாக சௌபாகிய சிந்தாமணின்னு ஒரு பத்ததி எழுதியிருக்கார். ஒரு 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 க்ஷேத்திரத்துல இருக்கும் பொழுதும் பூஜா பத்ததியானது உண்டு. சிவாலயங்கள்லாம் பார்த்தோம்னா பொதுவாக ஆகம ரீதியில பூஜை நடக்கிறது. அது போல காமாட்சி அம்பாளுடைய கோவிலுக்கு எந்த பத்ததியில பூஜை நடக்கிறதுன்னு கேட்டாக்க ஸ்ரீவித்யா பத்ததி. அந்த ஸ்ரீவித்யா பத்ததிக்கு தூர்வாச கல்பம்னு பேரு, சௌபாகிய சிந்தாமணி கல்பம்னு பேரு. அதை பண்ணின மகானே சாட்சாத் தூர்வாசர் தான். சாட்சாத் காமாட்சி அம்பாளே சொன்னாலா, அம்பாளுடைய சன்னதியில அத்தனை தேவதைகளும் சூழ்ந்து இருக்கா. அத்தனை பேர் சூழ்ந்து இருக்கும் பொழுது அம்பாள் சொன்னாளா, துர்வாசன் எனக்கு இந்த கோவிலுக்கான பத்ததியை பண்ணட்டும், ஸ்ரீவித்யா பத்ததியை துர்வாசர் பண்ணட்டும்னு சொன்னாலாம் பராசக்தி. அப்போ எப்பேற்பட்ட பெரிய ஸ்ரீவித்யா உபாசகரா இருப்பார் துர்வாசாச்சாரியார். அப்பேற்பட்ட அம்பாள் உபாசகர் துர்வாசர். அந்த துர்வாசர் என்ன பண்றான்னு பிரம்மலோகத்துல 4 வேதங்களும் புருஷ ரூபத்தை தாங்கிக் கொண்டு சரஸ்வதியை விசேஷமா ஆராதனை பண்ணிட்டே இருக்கு. சரஸ்வதியான ஜெகன்மாதா என்ன பண்றான்னு கேட்டாக்க வீணாகானம் பண்ணிட்டு இருக்காளாம். சாரதா பரமேஸ்வரின்னே அம்பாளுக்கு பேர். அந்த சாரதா பரமேஸ்வரி என்ன பண்றான்னா கையில வீணாகானம் பண்ணிட்டு இருக்கா. அந்த வீணாகானத்துல சத்தியலோகமே மெய் மறந்து இருக்கு. அப்படியே கச்சபின்னு பேர் சரஸ்வதியோட வீணைக்கு. அந்த சாதாரண வீணையை காட்டிலும் அந்த கச்சபிக்கு ஒரு விசேஷம் உண்டு. என்னன்னு கேட்டா சாதாரண வீணையில மற்ற வீணைகள்ல நாதம் மாத்திரம்தான் எழும்பும். ஆனா கச்சபியை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டாக்க நாதத்தோட சேர்ந்து சொற்களும் வருமா. அது ரொம்ப விசேஷம். அதுல அந்த கச்சபியில அந்த ஒரு கச்சபிக்கு அப்பேற்பட்ட ஒரு மகிமை உண்டு. சாமகானத்தை, சாம வேதத்தை சரஸ்வதியானவள் சத்தியலோகத்துல இருந்து கொண்டு என்ன பண்றான்னா கையில அப்படியே கானம் பண்ணிட்டே இருக்கா. தன்னை மறந்து கானம் பண்ணிட்டு ரசிச்சுன்னு இருக்காளாம் தானே சரஸ்வதி.
அப்ப சதுர் வேதங்களும் புருஷ வடிவத்தை தாங்கின்னு இருக்கு. அத்தனை மகர்ஷிகள், அத்ரி, பிருகு, குத்சர், வசிஷ்டர், கௌதமர், காஷ்யபர், பரத்வாஜர், ஆங்கீரசர்னு எல்லா மகர்ஷிகளும் இருக்கா. சனகாதி முனிவர்கள் அத்தனை பேரும் இருக்கா. அத்தனை பேருமா சேர்ந்து கொண்டு அந்த வீணா கானத்தை அப்படியே மெய் மறந்து கேட்டுட்டு இருக்கா. துர்வாசரும் அந்த சபையில இருக்கார். அப்போ அந்த வீணா கானத்தை வாசிச்சுட்டே இருக்கும் பொழுது வீணையில ஸ்வரம் தப்பி போறது. ஆச்சரியமா இருக்கு எல்லாருக்குமே. சாதாரண வீணையில ஸ்வரம் தப்பி போகலாம், சரஸ்வதியோட வீணையிலேயே ஸ்வரம் தப்பி போகுமா? இது என்ன விசித்திரமா இருக்கே, ஆச்சரியமா இருக்கே, சரஸ்வதியோட வீணையிலேயே ஸ்வரம் தப்பி போறதேன்னு ஆச்சரியம் அவளுக்கெல்லாம். ஒத்தரும் ஒன்னும் பேசல, அப்படியே சபையே நிசப்தமா இருக்கு. அப்படியே துர்வாசருக்கு மாத்திரம் சிரிச்சுட்டார். அத்தனை பேர் சூழ்ந்து இருக்கிற சபையில சரஸ்வதி தேவியை பார்த்து, அம்பாளை பார்த்து என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டாக்க சிரிச்சுட்டார். எதுனாலன்னா ஆணவமா சிரிக்கல, சரஸ்வதியோட வீணையில கூட ஸ்வரம் தப்பி போறதே அப்படின்னு நினைச்சு சிரிச்சுட்டார். அம்பாளுக்கு அடங்காத கோபம் சரஸ்வதி அம்பாளுக்கு. துர்வாசா, நீ என்ன காரியம் பண்றேன்னு தெரிஞ்சுதான் நீ பண்றியா? இத்தனை பேர் சூழ்ந்து இருக்கிற சபையில ஒரு ஸ்திரீயை நீ அவமானப்படுத்திட்டியே. ஒரு வித்வான ஒரு சூழ்ந்து ஒரு சபையில ஒரு வித்வானை யாரும் அவமானப்படுத்தப்படாது. சாஸ்திரம் அது, தர்மசாஸ்திரம் அது, நோக்கு தெரியாதா? இவ்வளவு தூரம் வாசிச்சவன் நீ, ஆனா இவ்வளவு தெரிஞ்சவன் நீ இந்த ஒரு சபையில ஸ்திரீயான என்ன நீ அவமானப்படுத்திருக்கியே, இது நியாயமா அப்படின்னு நாளாம் பரதேவதையான ஜெகன்மாதா. அப்போ சொல்லிட்டு சரஸ்வதி சொன்னாலாம், துர்வாசா, இந்த ஒரு தப்புக்கு நீ பிராயஷ்சித்தம் பண்ணித்தான் ஆகணும், நீ பூலோகத்துல ஊமையா பிறக்க கடவுது அப்படின்னு சாபம் கொடுத்துட்டா சரஸ்வதி துர்வாசாச்சாரியாளுக்கு. துர்வாசருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சாஷ்டாங்கமா அம்பாளுக்கு நமஸ்காரம் பண்ணினார். தாயே பரதேவதே ஜெகதம்பிகே லோகமாதா, இப்படிப்பட்டது இப்பேற்பட்ட வைபவத்தோட கூடியிருக்கப்பட்ட ஆதிசக்தி யானனி நீயேதான் சரஸ்வதி, நீயேதான் லக்ஷ்மி, நீயேதான் பார்வதி, நீயேதான் சண்டி, எல்லாமே நீ ஒருத்தி தான். அப்படி இருக்கும் பொழுது நீயே சாபம் கொடுத்துட்டா நான் விமோசனத்துக்கு வேற யாரு போய் கேட்பாமா? பரதேவத்தே, நீ தான் அனுகிரகத்தை பண்ணணும், நீ தான் ரட்சிக்கணும், சாப விமோசனத்தை எனக்கு கொடு அப்படின்னு. நிஜசல்லாப மாதுரிய வினிர்பட்சித கச்சவ்யை நமஹா அப்படின்னு சகஸ்ரநாமா சொல்லுறது. தேவியினுடைய வாக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாக்க, பராசக்தியோட வாக்கானது எப்படி இருக்கும்னு கேட்டா, அந்த சரஸ்வதியினுடைய கச்சபிங்கிற வீணையில இருந்து வர்றதை விட அதீதமான ஒரு மாதுரியத்தோட இருக்குமா பரதேவதையினுடைய வாக்கு. அப்படி வேதாரண்ய கஷேத்திரத்துல இருக்கிற அம்பாளுக்கு யாழை பழித்த மொழியம்மை அப்படின்னு சரஸ்வதியோட வீணையில வரக்கூடியதான அந்த சப்தத்தை காட்டிலும் தேவியினுடைய வாக்கானது மிருதுவா மதுரமா இருக்கு அப்படின்னு சொல்றான். அது போல விசேஷமாக என்ன பண்றான்னு கேட்டாக்க, அம்பாள் சொன்னாலாம், சரஸ்வதி சொன்னாலாம், துர்வாசா கவலைப்படாதே, உனக்கு சாப விமோசனம் உண்டு, நீ என்ன பண்ண, ஆனாலும் இந்த சாபத்தை மாத்த முடியாது, இது எல்லாமே லோகமாதாவான ராஜராஜேஸ்வரியினுடைய லீலை தான். அந்த ராஜராஜேஸ்வரி பூலோகத்துல ஸ்ரீபுரத்துல, காஞ்சிபுரத்துக்கு ஸ்ரீபுரம்னு ஒரு பேர் உண்டு. அந்த காஞ்சி கஷேத்திரத்துக்கு மணித்வீபம்னு ஒரு பேர் உண்டு. சுதாசாகரம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. சுதாசாகர மத்தியஸ்தா காமாட்சி காமதாயினி சகஸ்ரநாமா சொல்லுறதோ இல்லையோ, அந்த சுதாசாகரம் எதுன்னு கேட்டாக்க சாட்சாத் காஞ்சி கஷேத்திரம் தான். அந்த காஞ்சி கஷேத்திரத்துல லோகமாதாவான ராஜராஜேஸ்வரி லலிதா மகா திரிபுர சுந்தரி காமாட்சிங்கிற பேரோட பிரகாசிக்கிற அந்த க்ஷேத்திரத்துல ஒரு அந்தன குடும்பத்துல நீ ஊமையா பொறப்ப. ஆனா பின்னாடி பரதேவதையோட கருணா கட்டாட்சத்தினால, லோகமாதாவான பராசக்தியோட கிருபா கட்டாட்சத்தினால, அந்த காமாட்சியினுடைய காருண்யத்தினால நீ ஊமையா பிறந்தாலும் உனக்கு வாக் விலாசத்தை பரதேவத்தை அனுகிரகம் பண்ணுவோ, கவலைப்படாதே அப்படின்னாலாம் சாட்சாத் சரஸ்வதி. அப்படி அம்பாளை சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிட்டு துர்வாசாச்சாரியாலும் என்ன பண்ணினார்னு கேட்டாக்க, ஓர் அம்சத்தினால காஞ்சி கஷேத்திரத்துல ஒரு அந்தன குடும்பத்துல ஒரு சாதாரண குழந்தையா பிறக்கிறார். அந்த குழந்தைக்கு சின்ன வயசுல இருந்தே ஊமைத்தன்மையோட இருக்கு, வாக்விலாசம் இல்லாமையே இருக்கு. மூகபஞ்சசதியில பார்த்தோம்னு சொன்னாக்க நிறைய இடங்கள்ல அம்பாள் தனக்கு எப்படி அனுகிரகம் பண்ணியிருக்காங்கிறத விசேஷமா மூகாச்சாரியார் சொல்லியிருப்பார். அப்போ என்ன பண்றா அப்படின்னு கேட்டாக்க, இவர் வந்து அந்த குழந்தை என்ன பண்ணுறதுன்னா சின்ன வயசுல இருந்தே காமாட்சி மேல அதீதமான ஒரு பக்தி, காமாட்சி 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 காமாட்சின்னு காமாட்சியை தவிர்த்து வேற எந்த விதமான ஒரு சிந்தனையுமே இல்லாம அம்பாளை பத்தின வைபவத்தை சிந்தனை பண்ணிட்டே இருக்கு. அது எப்படி ஏற்படுறதுன்னா பூர்வ ஜென்மாவினுடைய ஒரு தொடர்பு. ஜென்ம ஜென்மாந்திரமா அவர் பரதேவதையை தானே உபாசனை பண்ணிட்டே இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஜென்மாவினுடையதான ஒரு தொடர்பு என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க, இந்த அவதாரத்திலையும் என்னன்னு கேட்டாக்க பரதேவதையினுடைய சிந்தனை எப்பொழுதும் அவர் மனசுல நிறைஞ்சிருக்கு. ஆனா அவருக்கு பேச முடியல. அந்த சாபத்தின் காரணமாக ஊமையா பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு பேச்சு வரல. நித்தியமும் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போகுமா, அம்பாளை போய் சேவிக்குமா, கையை கூப்புக்கண்டு காமாட்சியை பார்த்துட்டே இருப்பாரா. அப்படியே காமாட்சியை தவிர்த்து வேற எதையும் சிந்தனை பண்ணாத அம்பாளை பார்த்துட்டு ரெண்டு கண்ணையும் ஜலத்தை வடிச்சுட்டு அம்பாளை பார்த்துட்டே இருப்பாராம். அது ஏன் ஜலம் வடிகிறதுன்னு கேட்டாக்க, பேச முடியலையே என்னாலங்கிறதுக்காக இல்லை. அம்மா இந்த க்ஷேத்திரத்துக்கு வரவாள்லாம் உன்னை ஸ்துதி பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி உனக்கு பாராயணம் பண்றாளே, அந்த பாராயணம் பண்ற யோக்கியத்தையே நீ எனக்கு கொடுக்கலையே, அதனால தான் இந்த ஒரு துக்கத்தோட என் கண்ணில ஜலம் வழியறதுன்னு நினைச்சு பாரா. அந்த அளவுக்கு ஒரு அசாத்தியமான ஒரு பக்தி அம்பாள் மேல. அப்படி தனக்கு பேச்சு வரலேங்கிற கவலை கூட அவருக்கு இல்லை. அம்பாளை ஸ்தோத்தரிக்க முடியலையே, அம்பாளை ஸ்துதி பண்ண முடியலையேங்கிற ஒரு வருத்தம் அவருக்கு. அப்படி பரதேவதையை தவிர்த்து வேற எந்த சிந்தனையுமே இல்லாம இருந்தார். இப்படியே 12 வயசு ஆறுது அவருக்கு. காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டேன்னாக்க, இப்பவும் நீங்க கேள்விப்பட்டிருப்பேள், ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அம்பாளுக்கு நவாவரண பூஜை ரொம்ப விசேஷமா அங்க நடக்கிறது. என்னாக்க ஸ்ரீவித்யா ராஜதானின்னு பேர் அந்த காஞ்சி கஷேத்திரத்துக்கு. ஸ்ரீவித்யா உபாசகால்ல அந்த காலத்துல ஸ்ரீவித்யா உபாசகா யாரு ஸ்ரீவித்யோபாசனை எடுத்திருந்தாலும் தேவியோட உபாசனை எடுத்திருந்தாலும் காஞ்சி கஷேத்திரத்துக்கு வந்து காமாட்சியோட சன்னிதானத்துலதான் எடுத்துக்கணுங்கிற சம்பிரதாயமே இருந்தது அந்த காலத்துல. அது போல ஸ்ரீவித்யா ராஜதானி அப்படின்னா அந்த ஸ்ரீவித்யா உபாசனைக்கு ராஜதானியா இருக்கப்பட்ட க்ஷேத்திரம் அந்த காஞ்சிபுரமானது. அந்த காஞ்சி க்ஷேத்திரத்துல ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நவாவரண பூஜை ரொம்ப விசேஷமா நடக்கும். இப்பவும் நடக்கிறது. நவாவரணம்ங்கிறது ஸ்ரீசக்கர பூஜை, அது பெரிய கான்செப்ட். நவாவரணம்னா என்ன, ஸ்ரீசக்கரம்னா என்ன அப்படின்னு அதை ஆரம்பிச்சோம்னு சொன்னாக்க அது பெரிய ஒரு தாத்பரியம் அது. அப்படி அந்த நவாவரண பூஜையில ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நடக்கிறது. இவரும் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டாக்க, ஒரு நாள் தவறாம காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போறாரோ இல்லையோ, அது போல ஒரு பௌர்ணமிக்கு என்ன பண்றாருன்னு கேட்டாக்க காமாட்சி அம்பாள் கோவிலுக்கு போறார். நவாவரண பூஜை பொதுவா சந்திரோதயம் ஆனதுக்கு அப்புறம் பண்ணுறதுங்கிற விசேஷம் உண்டு. அதாவது ஒரு சில பேர்லாம் நீங்க பார்த்தேன்னு சொன்னாக்க அந்த காலத்துல எல்லாம் முத்தம் தான் இருக்கும், பெரிய முற்றம் இருக்கும். இப்போ மொட்டை மாடி இருக்கு, அந்த காலத்துல பெரிய வீடு, கூடமும் தாழ்வாரமும் பெருசா இருக்கும் வீடு, நடுப்புற பெரிய முற்றம் இருக்கும். அம்பாள் உபாசகாள்லாம் என்ன பண்ணுவா, பாஸ்கர் ராயரே இதை பண்ணிருக்கார். அம்பாள் உபாசகாள்லாம் என்ன பண்ணுவா, கண்ணாடி, அந்த கண்ணாடியை வந்து முற்றத்துல வச்சுடுவாளாம். முற்றத்துல கண்ணாடியை வச்சுட்டு அந்த சந்திரன் பௌர்ணமி என்னைக்கு சந்திரோதயம் வர்றதோ இல்லையோ, அந்த சந்திரன் உதிச்சதுக்கு அப்புறமா அந்த சந்திரனை கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகும்படியா பண்ணி, பிரதிபிம்பிக்கும்படியா பண்ணி, கண்ணாடியில தெரியக்கூடிய சந்திரனை அம்பாளா பாவனை பண்ணி ஷோடசோபசார பூஜை பண்ணி அந்த சந்திரனை அம்பாளா பாவனை பண்ணி பூஜிக்கிற சம்பிரதாயம் விசேஷமான ஒரு சம்பிரதாயம். அப்படி பண்ணினா பரதேவதையோட கிருபா கட்டாட்சம் பரிபூர்ணமா ஏற்படும், அவளுக்கு எந்த விதமான குறையும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லுவார். இந்த சந்திரபிம்பமானது சாட்சாத் பராசக்தி. பௌர்ணமி அன்னைக்கு நமக்கு வந்து எந்த ஸ்தோத்திரமும் தெரியல, எதுவுமே தெரியலேன்னு சொன்னா கூட நம்ம அந்த பௌர்ணமி சந்திரபிம்பத்தை பார்த்து நம்ம தேவியோட நாமங்களை திரும்பி திரும்பி சொன்னா கூட பரதேவதையோட கிருபா கட்டாட்சமானது பரிபூர்ணமா ஏற்படும் அப்படின்னு மகான்களுடையதான ஒரு வாக்கு. அப்படி பௌர்ணமி அம்பாளுக்கு அவ்வளவு விசேஷம். பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளா பூஜை பண்ணினாக்க கிடைக்காதது லோகத்துல ஒண்ணுமே கிடையாது விசேஷமாக. அப்படி என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க, பௌர்ணமி அன்னைக்கு காமாட்சி அம்மன் கோவில்ல நவாவரண பூஜை நடக்கிறது. ராத்திரி தான் நடக்கும். சந்திரோதயமானதுக்கு அப்புறம் ராத்திரி 9 மணிக்கு மேலதான் நவாவரணம் நடக்கும். இப்பவும் அப்படித்தான் நடந்துட்டு இருக்கு காஞ்சி கஷேத்திரத்துல. அது போல இவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டாக்க, அம்பால சேவிக்கிற நவாவரண பூஜை எல்லாம் முடியறது. அந்த பூஜை முடியிற வரைக்கும் என்ன பண்றான்னு கேட்டாக்க வெளியிலேயே உட்காந்து, ஏன்னா அந்த பூஜையை ரகசியம் ஒருத்தரும் பார்க்க முடியாது, கதவை சாத்திட்டு தான் அந்த பூஜையை பண்ணுவா. வெளில வந்ததுக்கு அப்புறமா பூஜை முடிஞ்சது பிரசாதம் மாத்திரம் எல்லாருக்கும் கொடுத்துடுவா கடைசியில முடிஞ்ச உடனே. அது போல வெளியில இருந்துன்னு பரதேவதையோட சிந்தனையிலேயே இருந்து பிரசாதத்தையும் வாங்கிட்டு அன்னைக்கு என்ன பண்ணிட்டான்னு கேட்டாக்க அவருக்கு யோகம் சித்திச்சுடுத்து சமாதியில அப்படியே ஆழ்ந்து போயிட்டார். பரதேவதையை நினைச்சுட்டு அப்படியே சமாதியில ஆழ்ந்து போயிட்டார். வேற எந்த சிந்தனையும் அவருக்கு இல்லாத இருக்கு. அப்படியே என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டாக்க சமாதியிலேயே அப்படியே தழைச்சு போயிருக்கார். அப்போ என்ன ஆறுது அப்படின்னு கேட்டாக்க, லோகமாதாவான பராசக்தி இவருக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிற ஒரு சிந்த அம்பாளுக்கு வந்து ஏற்படுறது.
எல்லாரும் ஸ்தானிகள்லாம் பூஜை பண்ணிட்டு எல்லாரும் அவாவா அவாவா ஆத்துக்கு போயிட்டா. பொதுவா என்ன சொல்லுவான்னா, அவர் தூங்கின்னு இருந்தார், அதனால வந்து அம்பாள் வந்து இது பண்ணினா உச்சிஷ்டத்தை கொடுத்தான் தான் சொல்லக்கூடிய வழக்கம். அப்படி வெறுமன அவர் தூங்கல, அவர் சமாதியில மூழ்கி இருந்தார். அவருக்கு சமாதி சித்திச்சது, யோகத்துல மூழ்கி இருந்தார். வேற எந்த சிந்தனையும் இல்லாத மனசு ஒடுங்கி போறதுக்கு யோகம் அப்படின்னு பேர். அப்போ என்ன பண்றாருன்னு கேட்டாக்க, அந்த அப்படி சமாதியில அப்படி மூழ்கி இருக்கும் பொழுது என்ன ஆறுதுன்னு கேட்டாக்க, இந்த கர்ப்பகிரகத்துல இருந்து லோகமாதாவான பராசக்தி மகாதிரிபுர சுந்தரி ராஜராஜேஸ்வரி பிரம்மாதி திருமூர்த்திகளுக்கும் கிடைக்காத ஒரு தரிசனமானது, இந்திராதி தேவதைகளுக்கும் கிடைக்காத ஒரு தரிசனமானது இந்த சின்ன குழந்தைக்கு, அந்த ஊம குழந்தைக்கு அவருக்கு கிடைக்க போறது. ஹாரநூபுர கிரீட்ட குண்டல விபூஷிதாம் அவயசோபினீம் காரணேஸ்வர மௌலி கோட்டி பரிகல்பியமான பதபீఠிகாம் கால கால பணிபாஷபானதனுரங்குஷாம் அருணமேகலாம் பாலபூதிலகலோச்சனாம் மனசி பாவயாமி பரதேவதாம். சங்கராச்சாரியார் சொல்றார், ஹாரத்தையும் நூபுரத்தையும் கிரீடத்தையும் குண்டலத்தையும் போட்டு கொண்டிருக்க கூடியவளும் சர்வாபரண பூஷிதையும் காரணேஸ்வர மௌலி கோட்டி பரிகல்பியமான பத பீட்டிகாம். அம்பாள் வந்து பாதத்தை எங்க வச்சுருக்காளா? பஞ்ச பிரம்மாசனம் அம்பாளுக்கு. காஞ்சி கஷேத்திரத்திலேயே பார்த்தோம் சொன்னாக்க பஞ்ச பிரேதாசனாசீனா பஞ்ச பிரம்மஸ்வரூபிணி சொல்றோம் இல்லையோ. இந்த பஞ்ச பிரம்மாசனம்ங்கிறது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன் இவா 4 பேரும் அம்பாள் உட்கார்ந்துருக்கிற கட்டிலுக்கு 4 கால். சதாசிவன் கட்டில் பலகை. சதாசிவனான கட்டில் பலகைக்கு மேல 2 காலை இறுக்கி மடிச்சுண்டு அம்பாள் உட்கார்ந்துருக்காளாம் காஞ்சி கஷேத்திரத்துல. அதுதான் சொல்றார், ஹாரநூபுர கிரீட்ட குண்டல விபூஷிதாம் அவயசோபினீம் காரணேஸ்வர மௌலி கோட்டி பதிகல்பியமான பதபீட்டிகாம் அப்படின்னு. காரணேஸ்வரர்கள்னா பிரம்மாதி பஞ்சமூர்த்தங்கள். இவ 5 பேரும் ஆசனமா இருக்கிற கட்டில்ல அவ கிரீடங்கள்ல பாதம் படும்படி 2 காலையும் அம்பாள் வச்சுட்டு இருக்கா அப்படின்னா எப்பேற்பட்ட சாத்தியமான ஒரு வைபவம் லோகமாதாவினுடைய வைபவமானது. அந்த பாதத்தை பேத்து எடுத்து வைக்கிறாளாம் கீழே. எப்ப உட்கார்ந்தது? சிருஷ்டியினுடைய ஆதியில காமாட்சி அம்பாள் எப்ப தோன்றி வந்தாலோ அப்ப உட்கார்ந்தது பஞ்ச பிரம்மாசனத்துக்கு மேல 2 காலம் இறுக்கி மடிச்சு உட்கார்ந்தது. இந்த குழந்தைக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவ்வியாஜமான ஒரு கருணையால் அந்த இறுக்கி மடிச்சு உட்கார்ந்த 2 பாதத்தையும் எடுத்து பூமியில வைக்கிறாளா. அடிமேல அடி வச்சு பரதேவதை அப்படியே நடந்து வர தீட்சிதர் பாடுறா போல, முத்துசுவாமி தீட்சிதர் சொல்றா போல, அந்த யானையினுடைய அந்த காம்பீரியமான ஒரு நடையா அம்பாளுடைய நடையானது. குஞ்சர கமனே மணிமண்டித மஞ்சுள சரணே மாமவ சிவ பஞ்சர சுகி பங்கஜமுகி குருகுஹ ரஞ்சனி துரித பஞ்சனி நிரஞ்சனின்னு கமலா மனோகரி ராகத்துல கஞ்சதராக தாட்சின்னு ஆச்சரியமான கீர்த்தனை. குஞ்சர கமனே மணிமண்டித மஞ்சுள சரணேன்னு அதை பாடும்போது மத்தியம காலத்துல அப்படியே காமாட்சி நடந்து வரா போலவே இருக்கும். ஏதோ சாமான்யமா தீட்சிதரோட பாடல்ல, பிரத்யக்ஷமா காமாட்சியை தரிசனம் பண்ணி தான் அந்த கீர்த்தனையை பண்ணினார் அப்படின்னு சொல்லுவா. அப்படி குஞ்சர கமனே மணிமண்டித மஞ்சுள சரணேன்னு சொல்றா போல ரெண்டு பாதங்களையும் அழகியதான ரெண்டு பாதங்களையும் எடுத்து அங்குஷமும் பாசமும் கரும்பையும் புஷ்பத்தையும் சதுர்புஜங்கள்ல ஏந்தி கொண்டு லோகமாதாவான மகா திரிபுர சுந்தரி ராஜராஜேஸ்வரி பராசக்தி அப்படி பிரத்யக்ஷமா எதிர்க்க இந்த குழந்தையினுடைய முன்னாடி வந்து நிக்கிறா. அந்த குழந்தை யோகத்துல இருக்கிறதுனால அவருக்கு தெரியல, அம்பாள் பிரத்யக்ஷமா வந்து நிக்கிறா எதிர்க்க. யாருக்காவது இந்த பாக்கியம் கிடைக்குமா? பிரம்மாதி மூர்த்தங்களுக்கும் தபசு பண்ணினா மாத்திரம்தான் தேவியோட தரிசனம் கிடைக்கும். அது பிரம்மாவாகட்டும், விஷ்ணுவாகட்டும், ருத்ரனாகட்டும், இந்திரனாகட்டும், அக்னியாகட்டும், வருணனாகட்டும், எப்பேற்பட்ட தேவாதி தேவதைகளா இருந்தாலும் தபசு பண்ணினா தான் காமாட்சியோட தரிசனம் கிடைக்கும். இல்லைன்னா அவளுக்கும் கிடைக்காது. அப்பேற்பட்ட பரதேவத்தை இந்த குழந்தை கூப்பிடாமையே எதிர்க்க வந்து நிக்கிறான்னு சொன்னாக எப்பேற்பட்ட ஒரு அவ்வியாஜமான ஒரு கருணாமூர்த்தி, எப்பேற்பட்ட கருணா கட்டாட்சியவோ. அந்த குழந்தை என்ன பண்றா, அப்படி பிரத்யட்சமா அந்த லோகமாதாவான பராசக்தி அந்த குழந்தை முன்னாடி வந்து நிக்கிறா. அந்த குழந்தைக்கு தெரியல அம்பாள் வந்திருக்கா, லோகமாதா வந்திருக்கா, நம்ம எந்த பரதேவதையை தரிசனம் பண்ணணும்னு ஏங்கின்னு இருக்கோமோ அந்த பரதேவதை பிரத்யட்சமா எதிர்க்க வந்து நிக்கிறாங்கிறது தெரியல. அம்மாவை குழந்தைக்கு தெரியலன்னா காமிச்சு கொடுக்க வேண்டியது அம்மா இல்லையோ, அம்மா தானே எல்லாரையும் அறிமுகப்படுத்துவோம். அது மாதிரி ஜெகன்மாதா என்ன பண்ணினாலா, குழந்தையே வாயை திறடாங்கிறா பராசக்தி. அந்த குழந்தைக்கு வாக்கு இல்லை, குழந்தை வாயை திறடான்னு சொல்றா. அந்த யோகத்துல இருந்தாலும் அந்த குழந்தையினுடைய காதுல சப்தமானது விழருது. வேற எதுக்கும் கலையாத அந்த யோகமானது தேவியினுடைய அந்த சொல் கேட்ட உடனேயே விபஞ்சியாகாயந்தின்னு சௌந்தர்யலகரி சொல்லறது. அப்பேற்பட்ட மதுரமான ஒரு குரல். அந்த அந்த சப்தம் கேட்ட உடனே அந்த குழந்தை என்ன ஆறுதுன்னு கேட்டாக்கா அதனுடைய யோகம் களையிறது. சட்டுன்னு அப்படி வாயை திறக்கிறது குழந்தை. தன் வாக்குல போட்டுருக்கிற தாம்பூல உச்சிஷ்டம் ஒரு துளி, தாம்பூல பூரித முகி தாட்டிமீ குசும பிரபா சகசிரநாமா சொல்லறதோ இல்லையோ, அந்த தாம்பூலத்தினுடைய உச்சிஷ்டத்தினுடைய ஒரே ஒரு துளி அந்த குழந்தையினுடைய வாக்குல தெறிக்கும்படி பண்றா பராசக்தி. ஒரு துளிதான் அந்த வாயில அம்பாள் தாம்பூலம் போட்டு இருக்க கற்பூர வீட்டி காமோத சமாகர்ஷ திகந்தரா அப்படின்னு. கற்பூர வீட்டிகாங்கிறது ஒரு வகையான ஒரு தாம்பூலம். அது அதை வந்து அம்பாள் வந்து வாக்குல போட்டுன்னு இருக்கா, அந்த நறுமணத்தினால திக்கட்டு அவளை ஆகர்ஷணம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு வர்ணனை இந்த சகசிரநாமால வர்றது. அந்த கற்பூர வீட்டிகையோட உச்சிஷ்டத்தினுடைய ஒரு துளி இந்த குழந்தையினுடைய வாக்குல தெறிக்கும்படி பண்றா.
அப்படி அந்த குழந்தையினுடைய வாக்குல அந்த ஒரு துளி பட்ட உடனே அந்த க்ஷணமே சர்வ ஞானமும் அந்த குழந்தைக்கு ஏற்பட்டு போயிடுது. வேத வேதாந்தங்களும் புராணங்களும் ஆகமங்களும் இதிகாசங்களும் சகல சாஸ்திர ஞானமும் ஸ்ரீவித்யா ஞானமும் அந்த குழந்தைக்கு ஏற்பட்டு போயிடுத்து. பிரத்யக்ஷமா அந்த பரதேவதையை பார்க்கிற கண்ணால பிரம்மாதி பஞ்சமூர்த்தங்களுக்கும் 33 கோடி தேவதைகளுக்கும் கிடைக்காத அபூர்வமான ஒரு தரிசனமானது நமக்கு கிடைக்கிறதேன்னு போயிட்டு 500 ஸ்லோகங்கள் பரதேவதையான காமாட்சி மேல ஆச்சரியமாக ஒரு க்ஷணத்துல பண்றார். பஞ்சசதி அப்படின்னு பேரு, மூக்க பஞ்சசத்தின்னு. காரணபர சித்ரூபா காஞ்சிபுரசீம்னி காமபீட்டகதா காச்சன விஹரதி கருணா காஷ்மீரஸ்தபக கோமளாங்கலதான்னு ஆரம்பிக்கிறது. 500 ஸ்லோகமும் லோகமாதாவான காமாட்சிய மகாதிரிபுர சுந்தரிய பிரத்யக்ஷமா கண்ணு முன்னாடி பார்த்தே பாடினதான். பேர்பட்ட அசாத்தியமான ஒரு ஸ்லோகங்கள் அந்த 500 ஸ்லோகமுமே. பரமாச்சாரியார் சொல்வர், இதை பாராயணம் பண்ணினாக்க வேற ஒன்னையும் பாராயணம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லைன்னு. அப்படி அருமையான ஸ்லோகங்கள் ஒண்ணு ஒண்ணும். இந்த காரண பரச்சித்ரூபா அப்படிங்கிறதான ஒரு நாமாவே ஆச்சரியமான ஒரு நாமா. ஏன்னா மூகாச்சாரியால் மற்ற ஸ்லோகங்கள் எல்லாம் பார்த்தேன்னு சொன்னாக்க தேவியினுடைய பேரை முதல்ல எடுத்தவரனே சொல்லிடுவா. காமாட்சிம்பா, மீனாட்சிம்பா, ராஜராஜேஸ்வரிம்பா, அம்பாம்பா, ஒண்ணுமே சொல்லலையே. அதை இதுல எடுத்த உடனே காரண பரச்சித்ரூபாங்கிற, அதாவது சர்வத்துக்கும் ஆதாரமான பரஜான வடிவா விளங்கக்கூடியவளேங்கிற. அம்மா நான் மூடனா இருந்தேன், ஊமையா இருந்தேன், எனக்கு ஒன்னும் தெரியல. ஆனா நீ எப்பேற்பட்டவோ, ஞானத்துக்கெல்லாம் ஞானாம்பாளா இருக்கப்பட்டவள் நீ, பரஜான மூர்த்தமா விளங்கக்கூடியவள் நீ, உனக்கு மேல ஒரு ஞானமே கிடையாது. அப்பேற்பட்ட ஞானாம்பாள் நீ. அப்படி ஞானாம்பாளா இருக்கப்பட்ட நீ இந்த மூடனான என் முன்னாடி தரிசனம் கொடுத்தியே, உன் காருண்யம் எப்பேற்பட்ட காருண்யம். நீ சாதாரண வடிவினடா, பிரம்மாதிகளாலையும் தரிசனம் பண்ண முடியாத பரபிரம்ம ஸ்வரூபம் இல்லையா, பரஜானமயமானவள் நீ இல்லையா, சித்ரூபிணி இல்லையா, பரச்சித்ரூபிணி நீ இல்லையா. பரம்னா எதுக்கு மேல ஒண்ணு இல்லையோ அதற்கு பரம் அப்படின்னு பேர். அம்பாளுக்கு மேல வேற ஒண்ணுமே கிடையாது. காமாட்சிக்கு மேல, ராஜராஜேஸ்வரிக்கு மேல, லலிதா பரமேஸ்வரிக்கு மேல வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால அவளுக்கு பரா அப்படின்னு பேரு. தியாயேத் பராமம்பிகாம் சிந்தூராருண விக்கிரகாம் திரிநயனாம் மாணிக்யமௌலி ஸ்புரத் தாராநாயக சேகராம் ஸ்மிதமுகீம் ஆபீன வக்ஷோருஹாம் பாணிभ्याமளிபூர்ணரத்னசஷகம் ரக்தோத்பலம் பிப்ரதீம் சௌம்யாம் ரத்னகடஸ்தரக்தச்சரணாம் தியாயேது பராம் அம்பிகாம். பறையாவும் இருக்கா, அம்மாவாவும் இருக்கா. அது ஒண்ணுதான் அம்பாள் கிட்ட. அவ பறை, பறைனா தனக்கு மேல வேற ஒண்ணு இல்லாத பர சைத்தன்யம், அவளுக்கு மேல ஒண்ணுமே இல்லாத அப்பேற்பட்ட ஒசத்தியான ஸ்திதியில இருக்கிறவோ அம்மான்னு கூப்பிட்டாக்க ஓடி வந்து கருணையை பொழியக்கூடியவளாவும் இருக்கா. அதுதான் அம்பாள். அம்பிகான்னா அம்மான்னு அர்த்தம். அம்பிகான்னா என்ன அர்த்தம்? அம்பாள்னு நம்ம சொல்றோமே, அம்பாள்னா என்ன அர்த்தம்? காமாட்சி அம்பாள், மீனாட்சி அம்பாள், விசாலாட்சி அம்பாள், லலிதா அம்பாள், துர்கா அம்பாள், அம்பாள் அம்பாள்னு சொல்றோமே, அம்பாள்னா என்ன அர்த்தம்? அம்பகான்னு சொன்னா கூப்பிட்ட உடனேயே ஓடி வந்து அணைச்சுக்கிறவோம்.
கூப்பிட்ட உடனேயே ஓடி வந்து அணைச்சுக்கிறதுனால அவளுக்கு அம்பகான்னு பேர். அம்மான்னு கூப்பிட்ட உடனே ஓடி வந்து அணைச்சுண்டு நான் இருக்கேன்டா குழந்தே, நீ கவலைப்படாதேம்பாளாம். அதனால அவளுக்கு அம்பகா, அம்பா, அம்பாள் அப்படின்னு பேர். அப்பேற்பட்ட அசாத்தியமான கருணாமூர்த்தி அந்த லோகமாதாவான பராசக்தி. அந்த லோகமாதா என்ன பண்றான்னு கேட்டாக்க, இவர் பிரத்யக்ஷமா கண்ணு முன்னாடி மூகாச்சாரியாருக்கு காட்சி கொடுக்கிற 500 ஸ்லோகங்கள் காரண பரச்சித் ரூபா சர்வத்துக்கும் ஆதி காரணமாகவும் ஞானத்திற்கு காரணமாகவும் ஞானத்திற்கு காரணமான பரஜான வடிவா விளங்கக்கூடியவளுமான பரதேவதையே காஞ்சிபுர சீம்னி காஞ்சிபுரத்துக்கு நெற்றி திலகமிட்டார் போல் விளங்கக்கூடியவளே காம பீட கதா. ஆச்சரியம். காமகோட்டி மகாபீட்டம் அப்படின்னு பேரு இந்த பீட்டத்துக்கு. எதனால காமகோட்டின்னு அந்த பீட்டத்துக்கு பேரு? காம பீட்ட கதா. பூலோகத்துல 64,000 பீட்டங்கள் உண்டாம் காமாட்சிக்கு, அம்பாளுக்கு. பொதுவா 64,000 பீட்டங்கள் பாரத வருஷத்துல உண்டு. அந்த 64,000 பீட்டங்கள்ல 64 பீட்டம் ரொம்ப ஒசத்தி, 64ல 51 பீட்டங்கள் ரொம்ப ஒசத்தி, அந்த 51ல 18 பீட்டங்கள் ரொம்ப ஒசத்தி, அந்த 18லயும் 4 ரொம்ப விசேஷம். காமகிரி, பூர்ணகிரி, ஜாலந்திரம், ஓட்யானம்னு 4 ரொம்ப விசேஷம். அந்த 4லயும் காமகிரி பீட்டமான இந்த காமகோட்டி மகா பீட்டமானது அதி விசேஷம். இந்த காமகோட்டி மகாபீட்டத்தை காமாட்சி அம்பிகையை ஒருதரம் தரிசனம் பண்ணினாக்க, காமாட்சி அம்பாளை ஒருதரம் தரிசனம் பண்ணினா 64,000 க்ஷேத்திரங்களுக்கும் போய் 64,000 அம்பாளையும் தரிசனம் பண்ணா என்ன பலன் உண்டோ அந்த பலன் காமாட்சி ஒருத்திய தரிசனம் பண்ணினாலே கிடைக்கிறது. அப்படின்னா வேற எங்க போகணும்? வேற எங்க போகணும்? இந்த எல்லாத்துக்கும் ஆதாரமான க்ஷேத்திரமே சர்வ சைத்தன்ய ரூபமான பரதேவதையினுடைய சந்நிதியே இங்க இருக்கும் பொழுதோ வேற எங்க போகணும்? அப்பேற்பட்ட அபார கருணாமூர்த்தியா இருக்கா லோகமாதாவான பராசக்தி. அப்போ அப்படி காமபீட்டம், அந்த காம கோட்டி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாக்க, கோட்டிக்கணக்கான காமங்களையும் பூர்த்தி பண்ணி வைக்கக்கூடிய க்ஷேத்திரம்னு பேர். நமக்கு எவ்வளவு ஆசைகள் இருந்தாலும் அத்தனை ஆசையும் பரதேவதையான காமாட்சியை தரிசனம் பண்ண மாத்திரத்திலேயே பூர்த்தி ஆயிடுறதாம். அதனால அந்த பீட்டத்துக்கு காம கோட்டின்னு பேரு. காமத்தினுடைய கோட்டி எதுன்னு கேட்டாக்க மோட்சம்தான். ஒரு மனுஷனுக்கு உச்சபட்சமான ஆசை என்ன இருக்க முடியும்? முக்தியில ஆசை இருக்கும். அந்த முக்திய ஒரு க்ஷணத்துல கொடுக்கறதுனால அந்த பீட்டத்துக்கு காம கோட்டின்னு பேரு. அது மாத்திரம் இல்லாம மோட்சத்து மேல ஒருத்தனுக்கு விருப்பமே இல்லை, இச்சையே இல்லைன்னு சொன்னா கூட அவனுக்கு தர்மம், அர்த்தம், காமம் இது எல்லாத்தையும் கொடுத்து மோட்சத்துல இச்சையையும் கொடுத்து மோட்சத்தையும் கொடுக்கக்கூடிய மகாபீட்டமா இருக்கிறதுனால காமகோட்டி. வேற எந்த க்ஷேத்திரத்திலையும் வேற எந்த உபாசனா மார்க்கத்திலையும் மோட்சத்து கேட்கலன்னா கிடைக்கவே கிடைக்காது.
அனுபவிக்கிற வரைக்கும் நீ லோகத்தை அனுபவிச்சுட்டே இருன்னு எல்லா சுவாமியும் விட்டுருவா. ஆனா அம்பாள் மாத்திரம் ஐயோ இந்த குழந்தை வந்து எது சுகம்னு தெரியலையே, கீழான சுகத்தை நினைச்சுட்டு இது இப்படியே இருந்துட்டே இருக்கே, நம்ம குழந்தை இல்லையா, இந்த குழந்தைக்கு நம்ம அனுகிரகம் பண்ண வேண்டாமான்னு, இதெல்லாம் பொய்ப்பா, லோகமானது வெறும் மாய, இதை விட்டுட்டு நீ என் கிட்ட வா அப்படின்னு இழுத்து வச்சு அணைச்சுப்போம். ஒரு தாயார் குழந்தை விளையாடிண்டே இருந்தா என்ன பண்றா, போதும் விளையாடுன்னு ரெண்டு அடி கொடுத்து உள்ள கூட்டிட்டு வராளோ இல்லையோ, அது மாதிரி அம்பாள் என்ன பண்ணுவாளா, இந்த லோகத்துல எத்தனை காலம் நீ விளையாடிண்டே இருப்ப, எத்தனை காலம் இது பண்ணிட்டே இருப்ப, என் கிட்ட வா அப்படின்னு ரெண்டு அடி கொடுத்து இழுத்து அணைச்சு போனான். அப்பேற்பட்ட பரம கருணாமூர்த்தி. மோட்சத்துல ஆசை இல்லைன்னு சொன்னா கூட அந்த மோட்சத்துல ஆசையை உண்டு பண்ணி மோட்சத்தை கொடுக்கக்கூடியதான ஒரே பீட்டம் காமகோட்டிங்கிற மகாபீட்டம். காமகோட்டி மகாபீட்ட மத்தியஸ்தாயை நமோ நமஹா அஷ்டோத்திரம் சொல்லுறது. சகஸ்ரநாமா, திரிசதி, அஷ்டோத்திரம் இது மூணுத்துலையும் வர ஒரே பீட்டம் காமகோட்டி தான். சகஸ்ரநாமால திரிகூட்டா காமகோட்டிகா வர்றதோ இல்லையோ, திரிசதியில அது போல பார்த்தேன்னு சொன்னாக்க அது போல காமகோட்டி நிலையா அப்படின்னு வருது. அஷ்டோத்தரத்துல காமகோட்டி மகாபீட்ட மத்தியஸ்தாயை நமோ நமஹா அப்படின்னு மூன்றுத்துலையும் காமாட்சி அம்பால விசேஷமா சொல்லியிருக்கா. அப்படி மூகாச்சாரியால் பரதேவதையை பிரத்யக்ஷமா தரிசனம் பண்ணி ஆர்யா சதகம் அப்படின்னு அவ பெருமைய 100 ஸ்லோகங்கள்லையும், கட்டாட்ச சதகம் அப்படின்னு அம்பாளுடைய கடைக்கண் பார்வை, அந்த கருணா கட்டாட்சத்தை பத்தி மாத்திரம் 100 ஸ்லோகங்களும், தேவியினுடைய மந்தஸ்மிதத்தை பத்தி, சிரிப்பை பத்தி மந்தஸ்மித சதகம் அப்படின்னு அதை பத்தி மாத்திரம் 100 ஸ்லோகங்களும், பாதாரவிந்த சதகம் அப்படின்னு அந்த பாதாரவிந்தத்தினுடைய வைபவம், அம்மா காமாட்சி அந்த பாதம் கிடைச்சுடுத்துன்னு சொன்னாக்க அதுக்கு மேல லோகத்துல வேற என்ன இருக்கு, அந்த பாதத்தனே கொடுக்க மாட்டியா அப்படின்னு அந்த பாதாரவிந்தத்தை பத்தி மாத்திரம் 100 ஸ்லோகங்களும், அம்பாளை ஸ்துதி பண்ணினாக்க கிடைக்காதது என்ன இருக்கு, எல்லாம் கிடைச்சுடுமே, மோட்சம் உள்பட கிடைச்சுடுமே அப்படின்னு அந்த ஸ்துதியை பத்தி மாத்திரம் 100 ஸ்லோகங்களுமா 500 ஸ்லோகங்கள் காமாட்சியான லலிதா மகாதிரிபுர சுந்தரிய ராஜராஜேஸ்வரிய பிரத்யக்ஷமாவே தரிசனம் பண்ணினார் அப்படின்னும் மூகாச்சாரியாள் அப்படின்னு அவருக்கு விசேஷமான பேரு அப்படின்னு ஆச்சரியமான ஒரு சரித்திரம் இது.